கடுமையா வந்து அருளை வந்து தாக்க கடுமையா இது ப- வன்முறையை தூண்டி இது மாதிரி தாக்க அது வந்து அடிப்பட்டவங்க எல்லாம் அதில் பதினோரு பேர் வந்து ரொம்ப கா- படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து பாக்குறதுக்காக ஐயா வந்து என்னை வந்து நீ போய் பா அவரால் வர முடியாதால என்னை பார்க்க அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இவ்வளோ கொடுமையா இப்படி இவ்வளோ கொடுமையா இப்படி தாக்கியிருக்காங்க அவங்க எல்லாரையும். அது வந்து கடுமையான காவல்துறை வந்து கடுமையான தண்டனை கொடுத்து அவங்கள குண்டர் சட்டத்துல போடணும். எல்லாரையும் அவங்க எல்லாரையும் த- தாக்கி தாக்கினவங்கள கண்டிப்பா பண்ணணும். அவங்கள குற்றவாளிகளை கண்டிப்பா குண்டர் சட்டத்துல த- போடணும் அவங்க எல்லாரையும். அப்புறம் இப்ப அவரு அவர் வீட்டுக்கு போய் அவரை பார்க்கலான் இருக்கேன். ஐயா வந்து அஹ், உடனே இப்ப அதுக்குண்டான நடவடிக்கையெல்லாம் க- கடுமையா எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பிரச்சனைக்கு உங்க சகோதரர் தான் காரணம்னு சொல்றாங்க. அவருக்கு நீங்க ஏதாவது அட்வைஸ் சொல்லாம, ஏதாவது உங்க குடும்ப பிரச்சனையினால தொண்டர்கள் பாதிக்கப்படுறாங்களே, இதுக்கு என்ன ரெமெடி?
அது எல்லாமே ஐயா வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்க. பா- கண்டிப்பா அதுக்கு உண்டான பா- பார்த்துப்பாங்க. இவ இது அருள் வந்து க- அவரை வந்து கொ- கொ- இது வந்து தேவையில்லாத ஒரு இது இது ரொம்ப கடுமையா இது வந்து நம்ம இது பண்ணணும்.
இப்ப அருள் M L A மேல கேஸ் போட்டுருக்காங்கம்மா, F I R போட்டிருக்காங்க, அது என்னம்மா?
சட்டப்பூர்வமா பாத்துக்கலாம்.
அது எல்லாமே நம்ம சட்டப்பூர்வமா எல்லாமே பார்த்துக்கலாம். அது ப- கண்டிப்பா அதுக்கு உண்டான நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம். அதுக்கப்புறம் வ- எல்லா வண்டியும் உடைச்சி ரொம்ப அஹ், இது வன்- இவ்வளோ வன்முறையில இறங்குவாங்க அந்த கும்பல்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்க முடியல. அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து இப்ப காவல்துறை கண்டிப்பா எடுக்கணும். அதுக்கு எல்லாரையும் ச- சட்டப்படி தண்டிக்கணும்.
இந்த சோசியல் மீடியால தொடர்ந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அடுத்த கட்டமா நீங்க இப்போ ஒரு மோதல் நடந்து போச்சு, இதுல பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்ல பல வந்து பப்ளிக்காவே இவங்க பேசியிருக்காங்க.
அடுத்த கட்டமா மோதல் நடக்காம இருக்க என்ன பண்ண போறீங்க?
அருள வந்து கொலை இது கு- கு- கொலை பண்ணிடுவேன், இது கு- குத்தணும், அது அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பா வந்து அதுக்கு உண்டான இதை வந்து இது- கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அது யாரு இருந்தாலும் அவங்கள ப- யாரா இருந்தாலும் சரிதான் அது. ஆனா இவங்க வந்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு.
ஏம்மா, ரெண்டு தரப்பையும் சமாதானம் பண்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா அப்படி செய்யலாம் இல்லைங்களா?
அது எல்லாம் பண்ணி ப- ப- பண்ணிட்டு தாங்க இருந்தோம்.
இப்ப தேவையில்லாம ரெண்டு தரப்பும் அடிச்சுக்கிறாங்க.
இப்ப ஆஹ் அதான் அடிச்சுக்கிறேன். அது ஐயா வந்து இப்ப அதுக்குண்டான முயற்சி எடுப்பாங்க, கண்டிப்பா எடுப்பாங்க. அதெல்லாம் ப- ஐயா வந்து எப்பயுமே வந்து இந்த வன்முறையில யார் அவர் வந்து டீசெண்டா அவர் அவர் வந்து ரொம்ப இதுவான ஒரு ந- நல்ல ஒரு பா- இதுதான் சொல்லி கொடுத்தாரு. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை இது பண்ணுவாங்கன்னு தெரியல. அது மாதிரி.
சரி, நன்றி.
அருள.